வணக்கம். இது Thadam Newsஇன் மதிய நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் ஞானதீபம் கிரிசாந்த். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கைக்கு தெற்காக உருவாகியுள்ள தாளமுக்கம், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பயங்கர போதைப் பொருட்களுடன் சிக்கிய பல்கலை மாணவன். விசேட பாடசாலை விடுமுறை, வெளியான அறிவிப்பு. படகு கவிழ்ந்ததில் இளைஞன் ஒருவர் உயிரிழப்பு. நாணய கொள்கை வீதத்தை மாற்றாமல் வைத்திருக்க இலங்கை மத்திய வங்கி முடிவு. மருமகனின் தாக்குதலில் பலியான மாமனார், கிளிநொச்சியில் பயங்கரம். தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கைக்கு தெற்காக நிலை கொண்டுள்ள குறைந்த அழுத்த பிரதேசமானது அடுத்த முப்பது மணித்தியாலயங்களில் ஒரு தாளமுக்கமாக வலுவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக நாட்டில் தற்போது நிலவும் மழையுடனான வானிலை மற்றும் காற்று அடுத்த சில நாட்களில் மேலும் தீவிரமடையும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி கிழக்கு, மத்திய, உவா மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் சில இடங்களில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் வரையான மிக பலத்த மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களின் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலயத்திற்கு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். ஏனைய பிரதேசங்களில் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். நாட்டைச் சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலயத்திற்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும். கடற்பரப்புகள் மிகவும் கொந்தளிப்பாகவும் காணப்படும். மீனவர்கள் மற்றும் கடலில் பயணம் செய்வோர் நாளை முதல் மறு அறிவித்தல் வரை நாட்டைச் சூழவுள்ள கடற்பரப்புகளின் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள். நவம்பர் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பது வரை நிலவவுள்ள இந்த மோசமான வானிலை பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறும் அவசர உதவிகளுக்கு உங்கள் பிரதேச அனர்த்த முகாமைத்துவ அதிகாரிகளை தொடர்பு கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். ஐஸ் போதைப் பொருட்களுடன் பல்கலைக்கழக மாணவன் ஒருவன் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மூதூர் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட நெய்தல் நகர் பகுதியில் உள்ள வீடொன்றில் வைத்து செவ்வாய்க்கிழமை மாலை மாணவன் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பல்கலைக்கழக மாணவனிடமிருந்து பத்து கிராம் இருநூறு மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருள், மூன்று கையடக்க தொலைபேசிகள், வங்கி புத்தகம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. மாவட்ட காவல்துறை புலனாய்வு பிரிவுக்கு கிடைக்கப்பட்ட ரகசிய தகவலின் அடிப்படையில் மூதூர் போதை ஒழிப்பு பிரிவு காவல்துறையினர் கைது நடவடிக்கையை மேற்கொண்டனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மூதூர் காவல்துறையினர் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். இதுவரை மூதூர் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளனர்.
நாட்டில் சில பாடசாலைகளுக்கு சீரற்ற காலநிலை காரணமாக காலவரையின்றி விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. உவா மாகாணத்தில் உள்ள அனைத்து பாலர் பாடசாலைகளும் காலவரையின்றி மூடப்பட்டுள்ளதாக அறிவித்தல் வெளியாகியுள்ளது. குறித்த அறிவித்தலை உவா மாகாண முன்பிள்ளை பருவ அபிவிருத்தி அதிகார சபை வெளியிட்டுள்ளது. இலங்கைக்கு தெற்காக நிலை கொண்டுள்ள குறைந்த அழுத்த பிரதேசமானது அடுத்த முப்பது மணித்தியாலயங்களில் ஒரு தாளமுக்கமாக வலுவடையும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக நாட்டில் தற்போது நிலவும் மழையுடனான வானிலை மற்றும் காற்று நிலைமையானது அடுத்த சில நாட்களில் மேலும் தீவிரமடையும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி கிழக்கு, மத்திய, உவா மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் சில இடங்களில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் வரையான மிக பலத்த மழை பெய்யக்கூடும். இந்நிலையில் உவா மாகாணத்தில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக அனைத்து பாலர் பாடசாலைகளுக்கும் காலவரையின்றி விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. பாலகுடா களப்பில் படகு கவிழ்ந்து ஏற்பட்ட விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக கற்பிட்டி போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் உயிரிழந்துள்ளவர் பாலகுடா பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதுடைய இளைஞர் ஆவார். தொழில்நுட்ப கோளாறுக்குள்ளாகியிருந்த படகின் இன்ஜினை பழுது பார்க்க அதனை பரிசோதனை செய்ய சென்ற போதே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்தில் களப்பில் மூழ்கிய இளைஞரை பிரதேசவாசிகள் மீட்டு சிகிச்சைக்காக கற்பிட்டி வைத்தியசாலையில் அனுமதித்த நிலையில் அங்கு அவர் உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் கற்பிட்டி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை மத்திய வங்கியின் நாணய கொள்கை சபை தனது கொள்கை வட்டி வீதத்தை தற்போதைய மட்டத்திலேயே மாற்றமின்றி தொடர்ந்து பேணுவதற்கு முடிவு செய்துள்ளது. இதன்படி ஓரிரவு கொள்கை விகிதத்தை ஏழு தசம் ஏழு ஐந்து ஆக தொடர்ந்தும் பேணுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நேற்று நடைபெற்ற நாணய கொள்கை சபை கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டு மற்றும் உலகளாவிய அபிவிருத்திகள் ஆகிய இரண்டினையும் கவனமாக கருத்தில் கொண்டதன் பின்னர் சபை இந்த தீர்மானத்தினை மேற்கொண்டுள்ளது. தற்போதைய நாணய கொள்கை நிலைப்பாடு பணவீக்கத்தை எதிர்வரும் காலத்தில் ஐந்து சதவீதம் கொண்ட இலக்கை நோக்கி வழிநடாத்துவதில் உதவும் அதேவேளை வளர்ச்சிக்கு ஆதரவளிக்கும் என சபை கருதுவதாகவும் இலங்கை மத்திய வங்கி குறிப்பிட்டுள்ளது. கிளிநொச்சி அக்கராயன்குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஸ்கந்தபுரம் பகுதியில் மருமகனால் தாக்குதலுக்குள்ளான நிலையில் மாமனார் உயிரிழந்துள்ளார். நேற்று திங்கட்கிழமை இரவு இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மருமகன் மகளுடன் சண்டையிட்ட போது மகள் தந்தை வீட்டிற்கு தப்பியோடி வந்த நிலையில் மகளை தாக்க முற்பட்ட மருமகனை தடுக்க முற்பட்ட வேளை மருமகனின் தாக்குதலுக்குள்ளான நிலையில் மாமனார் வைத்தியசாலை கொண்டு செல்லப்படும் வழியில் உயிரிழந்துள்ளார். ஐம்பத்தி ஆறு வயதுடைய கதிரவேலு சிவராசலிங்கம் என்னும் குடும்பஸ்தரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலை செய்யப்பட்டவரின் மருமகன், மருமகனின் சிறிய தந்தை இணைந்து தாக்குதலை நடாத்தி தலைமறைவாகி இருந்துள்ளனர். போலீசார் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையில் சந்தேக நபர்கள் இருவரும் அக்ராயன் பிரதேச போலீசாரால் இரவு முறிப்பு பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர்.
சம்பவம் தொடர்பில் அக்கராயன்குளம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.